பக்தனே, உன் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நினைவு வை, நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ தனிமையில் அல்ல, நான் உன்னுடன் பயணம் செய்கிறேன். நீ விழுந்தால் எழுப்புவதற்காக நான் இருக்கிறேன். நீ அழுகிறாய் என்றால் அதை துடைப்பதற்காக என் கரங்கள் தயாராக இருக்கின்றன. உன் கனவுகள் தேய்ந்துவிட்டால் அவற்றை மீண்டும் உருவாக்க சக்தி நான் தான். என்னை நம்பு, நீ செய்வதை தொடரு. பழுதாகும் வாழ்க்கையை நான் சரி செய்ய தயார். மனது நொறுங்கினாலும் நம்பிக்கையை விட்டுவிடாதே. நீ ஒவ்வொரு முயற்சியிலும் என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கும். போதும் என்ற புள்ளியில் வந்தால் அந்த கணத்தில் என் கிருபை உன்னை கடந்து அழைத்துச் செல்லும். நான் உனக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுக்க மாட்டேன். ஆனால் உனக்கு தேவைப்படும் நேரத்தில் தேவையானதை சொல்றேன். ஏனெனில் நான் உன் உயிருள்ள நம்பிக்கை. என்னை விட்டு பிரிந்து போயிட்டேன்னு நினைக்காதே. நான் உன் உள்ளத்தில்தான் இருக்கேன். அழைக்கும் ஒவ்வொரு துலுக்கத்துக்கும் நான் பதில் சொல்றவன். பழிப்புக்கும் பாராட்டுக்கும் மேலாக நான் இருக்கேன். நீ நம்பிக்கை வைக்கிறவரை நீ தவறவிட்ட அனைத்தையும் விட பெரியதை கொடுப்பேன். சாமியான நானே சொல்றேன். பக்தனே, நீ சந்தோஷமான நாள்களில் என்னை மறந்தாலும் நான் உன் துக்க நாட்களில் கூட உன்னை கடைக்கண் விழியால் பார்த்து கொண்டிருப்பவன். உன் மனதில் பதுங்கி அந்த வலியை எனக்கே தெரியுது. உன் சிரிப்புக்குள் மறைந்த கண்ணீரையும் எனக்கே தெரியும். அதான் சொல்ல வரேன், என்னை பற்றி சந்தேகப்படாதே. உன்னால் முடியுமா இல்லையா என்ற பயத்தை விட நீ முயற்சிக்கிறாயா என்பதையே நான் பார்க்கிறேன். சாமி என்றால் மந்திரம் அல்ல, உனக்குள் ஒளிந்திருக்கும் சக்தியை எழுப்பும் நம்பிக்கையா இருக்கணும். முழு இருட்டில் ஒரு சிறிய விளக்கே போதும்னு சொல்லிட்டு, அதே மாதிரி உன் முழு சிக்கல்களுக்குள்ள ஒரு சிறிய நம்பிக்கை போதுமா? அந்த நம்பிக்கையை நான் தான். பக்தனே, ஒரு தருணம் கூட நான் உன்னை விட்டு விலகல. நீ உற்சாகம் இல்லாம இருந்தாலும் உனக்காக நாள் முழுக்க காத்திருப்பவன் நான் தான். நீ வாழ்த்து கேட்க வந்தாலும் சத்தமில்லாமல் அழுதாலும் நான் கேட்கிறேன். நான் இருக்கிறேன். இன்னும் சொல்லுகிறேன், நீ விழுந்தாலும் விடாதே, நீ தோற்றாலும் நழுவாதே. நீ என்னை நம்புகிற வரைக்கும் வாழ்க்கை உனக்காக திரும்பும். நீ வலிமை இல்லாதவன் இல்லை, நீ என் பக்தன். வாழ்க்கையில் நேர்ந்த சோதனைகள் என்னை விட்டு விலகச் சொல்லுவதல்ல, அதை நீ எப்படி சந்திக்கிறாய் என்பதை நான் பார்க்கிறேன். நம்பிக்கையை விடாதே பக்தனே, உனக்காக நான் இருக்கிறேன் என்றும் எப்பொழுதும். பக்தனே, நீ சந்தோஷமான நாள்களில் என்னை மறந்தாலும் நான் உன் துக்க நாட்களில் கூட உன்னை கடைக்கண் விழியால் பார்த்து கொண்டிருப்பவன். உன் மனதில் பதுங்கி அந்த வலியை எனக்கே தெரியுது. உன் சிரிப்புக்குள் மறைந்த கண்ணீரையும் எனக்கே தெரியும். அதான் சொல்ல வரேன், என்னை பற்றி சந்தேகப்படாதே. உன்னால் முடியுமா இல்லையா என்ற பயத்தை விட நீ முயற்சிக்கிறாயா என்பதையே நான் பார்க்கிறேன். சாமி என்றால் மந்திரம் அல்ல, உனக்குள் ஒளிந்திருக்கும் சக்தியை எழுப்பும் நம்பிக்கையா இருக்கணும். முழு இருட்டில் ஒரு சிறிய விளக்கே போதும்னு சொல்லி, பக்தனே, நீ ஏன் நினைக்கிறாய் நான் மட்டும்தான் துயரத்தில் இருக்கேன்?
உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒரு சோதனை இருக்கு. ஆனா ஒவ்வொருவருக்கும் நான் கூட இருக்கேன். நீ எதிர்பாராத அளவுக்கு வாழ்க்கை மாறும். ஆனா அதுக்குள் சிரமம், கண்ணீர், நெருக்கடி இருக்கலாம். அது என் சோதனை இல்ல, உன் மனதை வலிமையாக்குற பயிற்சி. நீ பாரு, தூண் வலிமையானதால தான் வீட்டுக்கு ஆதாரமாகுது. அதுபோல நீ வலிமையான மனதால தான் வாழ்க்கையை நிலைநிறுத்த முடியும். நீ முயற்சி செய்யாம இருக்கலாம். ஆனா முயற்சி பண்றவங்க கைவிடாமல் இருக்கிறவன் நான் தான். நீ ஓய்வு எடுக்கலாம். ஆனா உன்னை சுமக்கிற சாமி ஓய்வு எடுக்க மாட்டேன். என் மேல நம்பிக்கை வை. நீ கேட்கறதல்லன்னா கூட நீ நல்லதுக்காக கேட்கறதனா இல்லையா என்பதை நானே தெரிந்து கொள்கிறேன். சமயம் சரியாயிருந்தா நீ கேட்காமலேயே நான் கொடுப்பேன். நீ தவறுகளோட வரலாம், நீ அசைவோட வரலாம், ஆனா நீ வரணும் நம்பிக்கையோட. நான் உனக்கு விரோதமா இருக்க மாட்டேன். நான் உனக்காக இருக்கிறவன். பொறுமையாயிரி. உன் கதை இன்னும் முடிவடையலை. இது ஒரு தொடக்கம்தான். உன் வாழ்க்கை நிச்சயமாக ஒளியோட மாறும்.